நல்லா மேலே இருக்கு ஒரு. ஓகே. ரெண்டு வேளை ப்ரஷ் பண்ணுவியா? சும்மா சொல்லக்கூடாது.
எப்போதுதான்
எப்போது எப்படி ப்ரஷ் பண்ணுவ? இப்படி காட்டு, இதில் காட்டு. இதுதான் உன்னோட பல்லு. எப்படி ப்ரஷ் பண்ணுவ? ஆ, கடிச்சு வச்சுட்டு ப்ரஷ் பண்ணுவியா? வாய் திறந்து ப்ரஷ் பண்ணுவியா? வாய் திறந்து. அப்போ பதில் வாய் தர. ஆ, ஓகே. அப்புறம் ஆ, வேற உள்ளெல்லாம் ப்ரஷ் பண்ணுவியா? சூப்பர். சைடில் அங்கே அடியிலையும் ப்ரஷ் பண்ணுவியா? ஃப்ரண்ட்டில் எப்படி ப்ரஷ் பண்ணுவ? ஆ, சைட்லேயும் எப்படி ப்ரஷ் பண்ணுவியா? ஓகே. குழந்தைங்களுக்கு அப்படி ப்ரஷ் பண்ண வேண்டியதில்லை. குழந்தைங்க எப்படி ப்ரஷ் பண்ணணும்? சர்க்குலராக ப்ரஷ் பண்ணணும். ஓகேவா? சர்க்குலராக ரவுண்டு தெரியுமா? ப்ரஷ் வச்சு இப்படி விளக்காமல் இப்படி சர்க்குலராக ப்ரஷ் பண்ணணும். தெரியுமா? சின்ன சின்ன சர்க்கிளாக. இப்போ எப்படி மேலேருந்து கீழே, மேலேருந்து கீழே இப்படி ரவுண்டாக ப்ரஷ் பண்ணணும். ஓகேவா? மேலேயும் அதே மாதிரி தான். அப்புறம் இப்படி க்ளீன் பண்ணணும், உள்ளே இப்படி க்ளீன் பண்ணணும். ஓகேவா? ஃப்ரண்ட்டில் எப்படி ப்ரஷ் பண்ணுவேன்? நல்லா சர்க்கிள்ஸ் இப்படி பண்ணிவிட்டு முழுங்கிருவியா? ஃபேஸ்லாம் துப்பிடுவியா? துப்பிட்டு வாய் கொப்பளிப்பியா? எவ்வளோ தடவை கொப்பளிப்பா வாய்? ஒரு டைம் தான் கொப்பளியா? நல்லா கொப்பளிக்க மாட்டியா? ஆ சரி, இப்போ உனக்கு நம்ம பல்ல அடைக்க போகிறோம் சொன்னேன்ல. பல்ல அடைக்கிறதுக்கு முன்னால் நான் சின்னதாக ட்ரில் பண்ணுவேன். இதில் தண்ணி வரும், மிஷின் ரன் ஆகிற சவுண்ட் வரும். நீ வந்து ஸ்டாப் சொல்லணுன்னா கை தூக்கி ஸ்டாப் காட்டணும், வாயில் சொல்ல முடியாது. ஓகேவா? ஸ்டாப்னா எப்படி காட்டுவேன்? Left hand. Okay, கை அப்படின்னா நான் ஸ்டாப் பண்ணுவேன். அப்புறம் நான் ட்ரில் பண்ணிவிட்டு ஃபில்லிங்ஸ் எல்லாம் பண்ணிவிடுவேன். ஃபில்லிங் பண்ண உடனே போய் சாக்லேட் சாப்பிட்லாமா? அப்புறம் எவ்வளோ நாளைக்கு சாப்பிடக்கூடாது தெரியலையா? அப்புறம் எப்பவுமே சாப்பிடக்கூடாதா? சாப்பிட்லாம் அப்பப்போ, ஆனால் சாப்பிட்டா உடனே க்ளீன் பண்ணிடணும். ஓகேவா? சாப்பிட்டு வாய் கொப்பளிச்சிடணும் அப்போவே. ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவியா? சாக்லேட் அதிகமாக சாப்பிடுவியா? Very good. Fruits தான் சாப்பிடணும். சாக்லேட் வந்து எப்பாவது பர்த்டேக்கோ ஏதோ ஒன்றுக்கு தான் சாப்பிடணும். டெய்லி சாக்லேட் சாப்பிடக்கூடாது. அப்புறம் முன்னால் இருக்கிற உடஞ்ச பல்ல அடைச்சிடலாமா? ஏன் நல்லா இல்லையா அது?
எப்போ நான் எப்படி ஸ்கூலுக்கு போவேன், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க அப்படின்னு நான்
சரி, திருப்பி உழுகாமல் இருந்தால் நம்ம அடைச்சி வச்சுக்கலாம்.
தங்கம் நீ வந்து பேசணும். அங்க பாரு, யூடியூப்லலாம் வருவ.
ஆமாம்
சாரோட சேனல் பார்த்தா நீ வருவ.
ஆமாம்,
தங்கம் நல்லா ஃபாலோ பண்றாங்க.
நீக்கா. ஆமாம்.